யாரும் ஓடி வாங்கப்பா, உங்களுக்கு ஒன்று காத்திருக்கு. வெயிலுக்கு இதமான ஜூஸ் சர்பத். எத்தனை ஜூஸ் வந்தாலும் இந்த சர்பத்தை மட்டும் அடிச்சுக்கவே முடியாது.
பிரகவி, பிரகவி வா.
இரு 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 இரு, ஏய் கொட்டிடாத. ஆ எடுத்துக்க எடுத்துக்கோ, நீ உனக்கு எந்த இது வேணுமோ எடுத்துக்கோ. அப்படியே சுற்றிட்டே இருக்கக்கூடாது. பவுனிக்கா எடுத்துக்க. சஞ்சய் எங்க? ஆ நீ எடுத்துக்க.
சுஜய்க்கு
சரி நீ வந்து நீ எடுத்துக்க. பாருடா சஞ்சய்ன்னு வந்துட்டான். கொட்டிடாத கொட்டிடாத.
சன் சுஜய்.
ஏய் கொட்ட போது ஆளுக்கு ஒன்று எடுங்க.
ஏ ஆள் கொண்டு அங்க வச்சு.
சஞ்சு கொட்டிடாம எடுத்துக்க.
ஏ தள்ளுங்க.
இரு இரு சுஜிமா இந்தா. சுஜி அங்கே இருக்கு பாரு.
இங்க இருக்குல, எடுத்துக்கோ.
ஆ எடுத்துக்கோ எடுத்துக்கோ.
இந்தா
இந்த ஒரு டம்ளர் மட்டும் போடணும், போட்டு தரேன், வச்சிருக்கேன். ஆ
போய் உட்காந்து குடி.
இந்தா எடுத்துக்க, நீ எடுத்துக்க. ஆ தாமினி நீ மட்டும் இரு தாமினி, உனக்கு தர்றேன் அம்மம்மா.
நானு
இது வந்து ஜூவி ஆராட்டா கொடுத்துரு.
ஜூவியருக்கு ஏற்கனவே குத்துட்டேன்,
திவாகருக்கு மட்டும். சரி இந்த தாமினி நீ எடுத்துக்க.
போதும்ட்டான்.
ஜூவி நல்லா இருக்கா? ஆ என்ன பல்ல மட்டும் காட்டுற, நல்லா இருக்கா? ஐஸ் டியூப் போட்டிருக்கேன்ப்பா, தரேன்ப்பா.
மாமா நானும் கொட்டிடுச்சா மாமா?
இந்தா இந்தா உன் ஆ ஒன்று தான்ப்பா போடணும், ஒன்று தான் உனக்கு தரேன். இந்தா இன்னும் அந்த மாதிரி நிறைய சட்டியில் இருக்கு, ஊற்றிக்க. எதுக்கு இப்படி கத்துற, உனக்கு தரமாட்டேனா? இந்தா ஒன்று தாண்டா போடணும், ருசி இல்லாமல் போயிரும்டா.
ரெண்டு ரெண்டு போட்டா, அவன் ரெண்டு போட்டான், ரெண்டு போட்டான்.
சுஜிமா இந்த ஜூவி உனக்கு போட்டிருக்கேன், அப்பத்தா எடுத்துக்க. இப்போ கொட்டி விட்டு போகிறேன். சரி இந்தா, எனக்கு என்ன டேஸ்டே இல்லாமல் போயிடும் ரொம்ப போட்டா.
எனக்கு எதுவும் இல்லை.
இந்தா வா திவா உனக்கு தர்றேன். இந்தா போ. ஐஸ் டியூப்லாம் போட்டிருக்கேன் இந்த பாரு.
போட்டிங்களா? இன்னும் ஒன்றே ஒன்று.
அதுக்கு மேலே போட்டால் டேஸ்ட்டே இருக்காது. பரவாயில்ல, என்ன போடுறேன்?
பரவாயில்ல, வெயிலுக்கு
சரி எடுத்துட்டு வரேன், எடுத்து வரேன். ம் இந்தா இப்படி இன்னொரு டியூப் போதுமா? சந்தோஷமா குடி.
சூப்பராக இருக்கு.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.
பண்ணிக்கோங்க.
பாய்.